எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம நெத்தி போட்டு குட்டி போட்டாலும் குட்டி போட போகிறா அப்படித்தான் தெரிகிறது. சரி வாங்க நம்ம கடகடன்னு ஆரம்பிப்போமா? என்னங்க புதுசாக ரத்தமாக வருது நம்ம நெத்தி போட்டுக்கு. இன்ன வரைக்கும் நல்லா மேய்ச்சிட்டு வந்தால் இப்போ இருந்து ஒரே ரத்தமாக வருதுங்க. என்ன தெரியல, எப்பயும் அக்கி தான் வரும் குட்டி போடும்போது. என்ன ரத்தமாக வருதுங்க, அது புதுசாக இருக்குங்க. ஆனால் பருவம் தான் கரெக்டான பருவம், மற்றபடி எதுவுமே இல்லையே. ஆடு கீடு எதுவும் முட்டலை. இப்போதாங்க போய் வயக்காட்டில் போய் மேய்ச்சிட்டு கரெக்டாக ஒரு 1 மணி போல் அப்படியே கூட்டுக்கு வந்தேன். வெயில் ரொம்ப அடிக்கிறனால வெயிலே மேய்க்கல, இருந்தாலும் நிழலுக்குள்ளேயே அந்த முள்ளுக்குள்ளேயே மேய்ச்சேன். ஆனால் என்னன்னு தெரிலங்க, ரத்தமாக வந்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோ அங்கே படுத்துட்டா அங்கே படுத்தா திருப்பி இங்கே படுத்தா காலை பண்ணிக்கிட்டே இருக்கா. என்றைக்குமே இப்படி வராதுங்க. என் அக்கி தான் மொதல் வரும், ஆனால் ரத்தம் வருதுங்க. எது ஆடு கீடு முட்டி பிடிச்சா கிடா முட்டிச்சான்னு ஒன்றும் சரியாக தெரிலங்க. நம்ம கையில் எதுவும் இல்லைங்க, நடக்கிறது நடக்கிறதுக்கு தான் பேசாமல் நம்ம இங்கேயே கொண்டு வந்தது இங்கேனே படுக்கட்டும். ஆள் எல்லாத்தையும் கொஞ்சம் பசங்க எல்லாம் படுக்க வச்சுருக்கேன். இன்னும் குட்டி கிட்டி தடிந்தால் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லபடியாக ஏண்டா ரொம்ப நல்லதாங்க. குட்டிக்கு எதுக்கும் குட்டிக்கும் ஆடுக்கும் பிள்ளைக்கு எதுவும் சேதாரம் இல்லாமல் இருந்தால் நல்லது. இவ்வளோ ரத்தம் வரக்கூடாதுங்க, இவ்வளோ ரத்தம் அப்படியே வந்துக்கிட்டு தாங்க இருக்குன்னான்னு தெரில. பாருங்க அங்கிட்ட ரொம்ப ரத்தம் இருக்குங்க. இவ்வளோ ரத்தம் இது வரைக்கும் எந்த ஆடுக்கு இப்படி வந்ததே கிடையாது. கரைக்குட்டி போட்டாலும் ஒன்றுக்கு ஒன்று முட்டால் ரத்தம் வர்றதே அந்த சான்ஸ் இல்லைங்க. அக்கி தான் வரும் எப்பயுமே. ஒன்றும் புரியல. ஆனால் பால் கீழ் காம்பு நல்லா பால் இறக்கிட்டா எந்த இதுவுமே இல்லை. கரெக்டான மாதம், ஏன்னா கரெக்டாக 5 மாதம் 10 நாள் மேலே ஆசு. எந்த வித எதுலையுமே குறை இல்லைங்க. ஏன்னா ரத்தம் வருதாங்க எனக்கு டவுட்டாக இருக்குது. வெயிலுக்குள்ளேயே போய் படுக்கிறா, நல்லா நல்லா படுக்காம நெத்தி போட்டே இந்தா நெத்தி போட்டு எங்கிட்டு வா, வந்து நல்லா போடு, நல்லா பழுது நினைக்க படுத்த மாதிரி. என்ன வேண்டுதலா வெயிலில் படுக்கிறதுக்கு? வேணும்ட்டே வெயிலில் படுத்துக்கிருக்கீங்க. பெரிய ஆடு எல்லாமே தண்ணி தாகத்தில் பசி இடத்துல நிற்க மாட்டேன்றாங்க. நான் போய் தண்ணிக்கு விட்டுற வேண்டியதாங்க. இன்னும் அவள் படுத்து படுத்து எழுந்திரிச்சிக்கிட்டா இருக்கா. நம்ம நெத்தி போட்டு போகிற வழியில் பார்ப்போம். அப்போ ஏண்டுச்சுன்னா அப்போ பார்த்துக்கிற வேண்டியதான். இவங்களை போய் நேராக தண்ணிக்கு விடணும். ஏ ஊமிச்சி மகளே எந்திரி, போய் தண்ணி குடிச்சு வாடி. வெயிலே படுத்து சூடு அப்படியே ஏற பார்ப்போம். எந்திரி, நீங்கள் ரெண்டு பேரும் எங்க சூடு பிடிக்க போகுது, எந்திரி எந்திரி நண்டு நீமா. சில நேரத்தில் குட்டி போடுற நேரத்தில் ஒரு ஒரு ஆடுகளும் அப்படி நடந்துக்கிட்டே குட்டி போட்டுரும். அது ஒரு பெரிய பெரிய ஆடுகளை ஒரு 5 6 ஆடுகளாம். ஆனால் ஒன்று ஒன்று இந்த இதெல்லாம் நம்ம நெத்தி போட்டு வந்து 3வது ஈத்து. நம்ம குட்டிமா தாங்க பரவாயில்ல. நம்ம குட்டிமாக்கு சல்யூட் அடிக்கலை என்ன கேட்டால். ஏன்னா அவளா பிள்ளை பத்து அந்த குட்டியை வச்சு அணைச்சி பால் கொடுத்து புரிஞ்சுக்கிட்டா பையன் உள்ள. இந்தா அவருக்கு அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு குட்டி எப்படியோ அக்கியை தடவி போட்டு குட்டியை குடிக்க விட்டான். தா இருக்கா அவர் நம்ம எட்டே அவர் பெரிய ஆடு. இப்போ நல்லா குட்டியை காண கத்திக்கிட்டே இருப்பான். பூச்சி பேச்சு காக்கா பூச்சை ஓடக்கூடாது பூச்சியே, ஓடினா பால் இருக்காது, ஓடாம வா பழுவுனே நீ தான். குட்டி போட்டதுலேருந்து பழுன் பாய்ஸ் அப்படியே ஓட்டம் பிடிக்க எப்படி ஓடுறா தெரியுமா? டிங்கி டிங்கி டிங்கின்னு ஓட்டம், அதில் நல்லா ஓட்டம் போட்டுருக்காங்க. நான் எங்கிட்ட வந்து படுத்துட்டா அந்த இடம் வேணாட்டு அங்கே சுத்தமாக வச்சுருந்தேன், அது வேணாட்டு இங்கே படுக்கிறாங்க. இங்கே குட்டி போட போகிறாங்க, தான் முக்குறாங்க. சரி ஓகே, பசங்கெல்லாம் மெஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். இந்தா குட்டி தான் போட போகிறா, இந்தா முக்குறா. சரி ரைட்டு, இங்கே என்றாலும் என்றுவா. அதான் கொஞ்சம் கொஞ்சமாக முக்குறா, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் வேறு. ஆனால் படுத்து படுத்து எந்திரிப்பா. எத்தி போட்டே எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன், எந்திரிக்காத, திருப்பி எந்திரிச்சு எந்திரிச்சு படுக்காத. தண்ணி கூடமாக ஏதோ ஒன்று உடஞ்சிருச்சு திருப்பி. ஆனால் எந்திரிச்சிட்டா, அதுக்குள்ளே குட்டி போட்டேன்னு நினச்சிட்டா. இன்னும் குட்டி போடல நெத்தி போட்டே, படுத்து படுத்து எந்திரிக்காத வா. அவங்க போயிட்டாங்க அங்கிட்டு கூட ரெண்டு கவுடியம்பா. இந்தா நெத்தி போட்டேன், இந்தா வா இந்த எந்திரி, வா வா, எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்காங்க எல்லாரும் போல. பயந்துட்டு ஓடியான்ட்டா, ஐயோ விட்டுட்டு போயிடுவாங்கட்டு. இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அக்கி தாங்க வருது, ஆனால் ரத்தம் வருது நின்றுச்சு. படுக்கணும் ஏதாவது ஒரு இடத்துல படுப்பா. அதுக்குள்ளே பசங்க எல்லாம் போயிட்டாங்க, இந்த அது வரைக்கும் போகிறாங்க. கொஞ்சம் மடக்கி மடக்கி போகணுன்னு வேறு. அவங்க தண்ணி தாகத்தோ அதுக்கு ஊறுறாங்க, அவங்கள கட்டுப்படுத்த முடியல. டேய் நீ எங்கடா போகிற? ஆடு வெட்ட போறியா நீயே? அவங்க ஆடு போகுதுன்னு பின்னாடியே வரட்டுறான் பயம் உள்ள. எங்கடா போகிற? இப்போ தான் நான் கூட்டுக்கு வந்தேன். திருப்பி நில்லு. நல்லா வெத்தலை போகிறது, நல்லா கேள்வி எனக்கா வெத்த போறியாடா? போனேன் அந்த தண்ணி தாக எடுக்கல உனக்கு. நில்றா நில்றா நில்றா, அவங்க அம்மா வருவாடா, நில்றா. ஒரு இடத்துல உங்களை நிப்பாட்ட வைக்கும்போது எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. நெத்தி போட்டு படுக்கிறா, எந்திரிக்கிறா. இல்லைங்க நான் நெத்தி போட்டு என்ன மேய ஆரம்பிச்சிட்டேன். நான் உனக்காக நிப்பாட்டி வச்சிருக்கேன் அவங்க எல்லாத்தையும். நான் வந்துருச்சுங்க, கால் வருது வருது, தான் வந்துருச்சு. பையன் உள்ள படுத்தா நல்லா இருக்கும். அப்போ தாங்க தெரியுது. ஆ சரி, இருக்கேன் இருக்கேன், அனைத்து ஜீவராசிகளும் இருக்காங்க, உன் சொந்த பந்தம் எல்லாம். ஆ படுத்துட்டாங்க படுத்துட்டாங்க, ஒரு வழியாக படுத்துட்டேன். நல்லா சரியான பிளேஸில் படுத்திருக்கா. அப்படியே முக்குனாண்டா அப்படியே குட்டியை பிடிச்சி இழுத்துடலாம் வேற. குட்டி கரெக்டாக காலில் வழியே வந்துச்சு. பையன் படுத்து படுத்து படுத்துட்டா. இவங்க ஒரு இடத்துல நிற்கிறாங்க. இந்த கேப்பை தான் நமக்கு டைம். இந்த இதெல்லாம் குட்டியை கரெக்டாக பிடிச்சி இழுக்கணும். நல்லா இப்போ அக்கியோ கால் எல்லாம் ஒன்றா வருது. அக்கியெல்லாம் போன பின்னாடி நான் கரெக்டாக காலை பிடிச்சி இழுத்துடலாங்க. சரியான பிளேஸு, வெயில் அடிக்காமல் இருக்குது. கொட்டாய் விட்டா. நெத்தி போட்டு கவலைப்படாத, நம்ம அனைத்து ஜீவராசி இங்கே தான் இருக்காங்க, எங்கேயும் போக மாட்டாங்க, நானும் இங்கே தான் இருக்கேன். நீ வாடு குட்டியாக போட்டு நான் அவன் குட்டியை பத்திரமாவே வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கறது என்னோட பொறுப்பு. என்ன குட்டி வந்துச்சுங்க, குட்டி வந்துச்சுங்க. இருவாரேன் இருக்கு, அசையாத, நான் இழுக்கிறேன் இழுக்கிறேன். நீ காலை மட்டும் உதறாமல் இரு, காலை உதறாமல் இரு, இழுக்கிறேன். அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் அவ்வளோதான் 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 அவ்வளோதான். சரி சரி, கப்பல் கடி ஏற்றுக்கிறேன். அப்புறம் நக்கலாம். இந்த இருக்கும் ஒரு பிள்ளை கீழே உரைக்கிறேன். அவ்வளோதான் அவ்வளோதான், நல்லா. இந்த சிட்டா இதுக்கு பிள்ளை எனக்கு பிள்ளை எனக்கு முடிஞ்ச அளவுக்கு அக்கி எதுவுமே தொடச்சி விட்டேன். எனக்கு காது இதெல்லாம் அடிக்கணும், காலை முக்கியமாக உருவி விடணுங்கிற. இரு வரேன், நல்லா உருவி விட்டுக்கிறேன். கால் நல்லா இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். இன்னும் குட்டி போட்டிருக்காண்டா, பொட்டை குட்டி போட்டிருக்காங்க. பரவாயில்ல, பொட்டை குட்டி போட்டிருக்கா. சரி நக்கு நக்கு நல்லா நக்கு நல்லா நக்கு. குட்டி கத்தவே மாட்டேன் பிறந்ததுலேருந்து. நானும் உருவி விட்டேன், அக்கிக்கு எதுவுமே இல்லை. உருவிட்டேன். அந்த தும்பு தானா இந்த பரவாயில்ல, இரு வரேன். இங்கிட்டு பரட்டி போகிறேன் நக்கு நல்லா. இப்படி போடு நல்லா. இப்போ நக்கிய ஃபுல்லாக கையால் உருவி விட்டேன், காதெல்லாம் தொடச்சி விட்டேன். முக்கியமாக மூக்கு அக்கி எது வாய்க்குள்ளே போயிடாமல் வாய்க்குள்ளே இருக்கிறத எல்லாம் எடுத்து விட்டேன். ஒரு சில ஆட்டுகளுக்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன், குட்டிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அக்கி எதுவும் குடிச்சிருந்துச்சுன்னா அந்த குட்டிகளை அப்படி தலைகீழாக வச்சுருவாங்க. நிப்பாட்டிட்டு தலையில் நிப்பாட்டி அப்படியே கொஞ்சம் தட்டி விடுவாங்க வகுத்த, அப்படியே அந்த அக்கி வெளியே இருண்டுவாங்க. ஆனால் நம்ம அது வரைக்கும் ஒரு குட்டி தான் அப்படி இப்போ செஞ்சுருக்கேன். இந்த குட்டி எதுவும் செய்யலை. ஆனால் அக்கி எதுவுமே குடிக்கல. சும்மா தான் கொட்டாய் கொட்டாய் தான் விடுது. மூஞ்சி நக்க மாட்டேன்டா, மூஞ்சி எனக்கு அதான் நக்கு. நம்ம மாப்பிள்ளைக்கு தான் விழுந்திருக்கு. அசல் புளியம்பூர் அப்படியே போட்டிருக்கு. கொட்டை குட்டி போட்டிருக்கா. பாப்பா இன்னொரு குட்டி இருக்கான்னு தெரில. ஆனால் கொட்டாய் விட்டுட்டு தான் இருக்கா. வகுரும் பார்த்தா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் படுக்க மாட்டேன்றா. இந்த குட்டியை பச்சா கொஞ்சிட்டே இருக்கா. குட்டியை தள்ளி வச்சாலும் பின்னாடியே வர்றாங்க. பாரு பின்னாடியே வரா, படுக்க மாட்டேன்றா பயம் இல்லை. குட்டி இப்போ தான் கத்துது. ஒரு குட்டி ரொம்ப சின்ன குட்டியாக இருக்குது. எனக்கு கேட்டால் இன்னொரு குட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். வகுறு தொட்டு பார்த்தாலும் அப்படித்தான் தெரியுது. ஆனால் இப்போ வகுரே தண்ணி வகுறு தாங்க. இப்போ பிறவிலேருந்து அப்படித்தான், அதனால் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு குட்டினா பெரிய குட்டியாக போட்டிருக்கணும். டவுட்டாக தான் இருக்குது. பாப்போம் படுக்கிறா, வாழ வாழ தூக்குறா. ஒரு இன்னொரு குட்டி போட்டாலும் போடலாம். அதுக்கு தான் பார்க்குறேன். இந்த குட்டியை நல்லா வைப்போம். வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் குட்டி கத்துது. அப்பப்போ குட்டி அக்கியை குடிக்காம தான் இருக்கேன். பாப்போம், ஒன்றும் தெரியல. இன்னொரு குட்டி ஏன்றாங்க. படுத்துட்டா படுத்துட்டா. இந்த வந்துச்சு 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 குட்டி வந்துருச்சு. வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. குட்டி அடிக்கிறான். ஒரு குட்டியை குடிச்சிடான். ஹா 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 ஹா. சொல்லாமல் படுத்துக்கிட்டு வர குட்டியை போட்டுவிட்டா. இங்கிட்டு படுத்திருக்க எசவு இல்லாமல், ஒரு எசவு இல்லாமல். அவ்வளோதான் அவ்வளோதான். ஒன்றும் இல்லை. ஓகே, ஆ அவ்வளோதான். இது இழுத்துக்கிறேன் இழுத்துக்கிறேன். புல்குடி அக்கட்டம் இருக்கிறேன். சரி, அவ்வளோதான். நல்லா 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 எடுத்தாச்சு. ஏய் பழுனே, நீ வேறு குட்டை வராத. கையெல்லாம் உரி விட்டேன். நல்லா அக்கிக்கெல்லாம் காதில் எடுத்தாச்சு. நான் காலை மட்டும் நல்லா உரி விடணும் வேறு. இது என்ன குட்டி போட்டிருக்குன்னா பொட்டை குட்டி போட்டிருக்காங்க. அதுவும் பொட்டை குட்டி, இதுவும் பொட்டை குட்டி. ஆனால் இது ஒரு கலராக இருக்குது. சுத்த மர கலரில் இருக்குது. அது புளியம்பூர் கலரில் இருக்குது. ஆனால் இந்த குட்டி கொஞ்சம் பரவாயில்ல. அதை விட கொஞ்சம் இந்த குட்டி பெருசு இருக்குது. பழுனே நீ வேற. ஏய் ஆத்தே பழுத பாரு. இவன் ஏன் பிள்ளை நினச்சிக்க. ஏய் ஏய் ஆத்தே எனத்த சொல்ல ஓ முள்ள இல்லடியே, இது நெத்து போட்டு முள்ளடியே. அவ ஒரு படுத்து எந்திரிக்க மாட்டாப்ப போயிட்டா. ரொம்ப எனர்ஜியெல்லாம் போயிடுச்சு. சொரணம் இல்லாமல் இருக்கா. நம்ம பாலெல்லாம் பறக்கணும். அவன் அடியா ஒரு குளிர் நடுங்குது. காற்றடிக்க காற்றடிக்க நீர் கையெல்லாம் நல்லா உருவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். நான் கத்த மாட்டேன்டுது. இது கத்துச்சு. அது இப்போ தான் லைட்டாக கத்துச்சு. அவ்வளோதான். அது இப்போ எந்திரிச்சிச்சு. இது என்ன பயவுள்ள இப்போ தான் கத்துறியான். பயவுள்ள எந்திரிக்க மாட்டேன்றியான். அவ்வளோதான் சொல்கிறல. பாலை வர பறுக்கணும் வேறு. தள்ளி பள்ளிக்க பழுனே தள்ளிக்க. படுத்திருக்கும் போதே காம்பை லைட்டாக பாலை கண்ணை திறந்துருவோம். கண்ணை திறந்துடும். இந்த அவ்வளோதான். பால் வருதுங்க லைட் லைட்டாக. அவ்வளோதான். எந்திரி இது பாலை குடிக்க வைப்போம். நெத்தி போட்டே நக்கு நல்லா நக்கிய பிள்ளை நக்கிய ரெண்டும் உன் பிள்ளை தான் வர. அவள் மூத்தவளை பாரு. யாத்தே பசி தாங்க முடியல அவளுக்கு. குர்த்தி வர அப்புறம் என் பிள்ளை நினச்சி வர போகிறான். ஒவ்வொரு ஆளாக இங்கே நம்ம இந்த எட்டியா வரும். அந்த குதிரை பார்த்தா அந்த குட்டி ஏன் குட்டி நினச்சிக்கிருப்பா. வா வா இந்தா இந்தா பாடெல்லாம் கூட்டு போயிடுச்சுங்க. நெத்தி போட்டு மகனே உனக்கு ரெண்டு தங்கச்சி பிறந்துக்கடா, வாடா வாடா. எல்லாம் எங்கிட்டு போயிட்டே பார்த்தேன். எங்கிட்டு போகாம தான் இருக்காங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்போம். போய் தண்ணிக்கு வேற விடணும். வீட்டில் இருந்து அம்மா வராங்க. வழக்கம் போல் குட்டியை அந்த கொண்டு போயிட வேண்டியதான். பசி மேய்ச்சல வேறு மேய்க்கணும், ரொம்ப தண்ணி தாகத்தில் வேறு இருக்காங்க. நான் பழுனே உன் பிள்ளைய வேற காண கூப்பிட்டுக்கிறியா? உன் பிள்ளை வீட்டில் இருக்காடி போ. என்ன படுத்து எந்திரிக்காம தான் இருக்காளா? பாலை வர கொடுக்கணும், எந்திரிக்க அவ்வளோதான், அவளால் முடியல. எந்திரிச்சு பாலை பறக்கணும். குட்டியை வேற நடுங்குது கிட்டு கிட்டு கிட்டு. எந்திரி நெத்தி போட்டு எந்திரி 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 எந்திரி, பாலை குடிக்க வேணாமா? எந்திரி, பிள்ளைய தூக்கி பரம்பரை, பிள்ளைய தூக்கி நல்லா ஒரு வழியாக அப்படியே பிள்ளையெல்லாம் சுத்தமாக தொடச்சி வச்சிட்டேன். அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. எந்திரி, அவ்வளோ எந்திரி. இந்தா இந்தா பிள்ளைய தூக்கி பரம்பரை. ஆத்தே பிள்ளை தூக்கி பரம்பரை. ஏ நீ எதுக்கு பின்னாடி வர? ஏ இது உன் பிள்ளை இல்லடே, உன் பிள்ளை இல்லை நெத்து பழுனே, உன் பிள்ளை வீட்டில் பத்திரமா இருக்கே, என் பிள்ளைன்னு கத்திக்கிருக்கா. எந்திரி வர, எந்திரி சார், எந்திரி எந்திரி. ஏ ஆத்தே இவ்வளோ கொலை போகிறோம். இவன் நல்லா பாலை குடிச்சிட்டே அப்படியே ஒரு வழியா இவ நில்ற நில்ற இரு வர. பாலை நல்லா கண்ணை திறந்துருவா, இன்னொரு பால் பயவுள்ள. இந்தா இந்தா குடி, தேடி பிடிச்சி குடி. இவளையும் பாலை குடிக்க விட்டாச்சுங்க. இவளும் நல்லா குடிச்சேன். பயவுள்ள என்னன்னு தெரியல, இவ தான் இன்னும் விட மாட்டேன்றா. இன்னும் குரு இன்னும் இன்னும் ராவிக்கு இருக்கா அவர் விடலை. இவன் இன்னும் எந்திரிக்காமல் இருக்கேன். பாலை குடிச்சிட்டேன், நான் எந்திரிக்கணும் பயவுள்ள. ஆடெல்லாம் வந்துருச்சுக்கு நேரம் அங்கிட்டு தான் வருது. மீனை கட்டுப்படுத்த முடியல, தண்ணி தாக இருக்கு. மணி 4 மணி ஆகி போச்சு. எந்திரிச்சு நின்றி, எந்திரிச்சு நில்லு நின்ன அவ்வளோதான், குளிராது. உங்கள் அம்மா தான் ஒன்றா ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிட்டா, சுத்தமாக ஆக்கிட்டா. இன்னும் நிற்க முடியல. ஸ்டெடி, வண்டி கீரை போட்டு நில்லு ஸ்டெடியா. அத்தே அத்தே வண்டி கீழே விழ போகுது. அத்தே விழுந்துருச்சு. இதுக்கு முன்னாடி தலையத்தில் ஒரு பொட்டை குட்டி போட்டால் அது இறந்து போச்சு. அது என்னோட தப்பு, கவனி சரியாக நம்ம அந்த குட்டியை பராமரிப்பில்லை. ரெண்டாவது கிடா குட்டி போட்டால் அது மேய்ஞ்சிக்கிறியான் பயம் உள்ள. இந்த வட்டம் 2 பொட்டை குட்டி போட்டிருக்கா, பரவாயில்ல. எங்கிட்டோ நல்லா குட்டியை வளர்த்துருக்கா. இங்கே நம்ம எட்டே வர பெரிய குதிரை தெரில, அவள் குட்டியை ஆத்தானா ஏன் குட்டிட்டு வா. இந்த வர்றா வர்றா, அவள்கிட்ட குட்டியை தூக்கி காட்டுக்கோ பய உள்ள, என் குட்டின்னு கத்திடுவா. இந்த அப்படி
இவ என்ன ஊத்து பண்ண போகிறாளா ஒன்று இல்லை வந்தவளடா.
ஒரு இவ்வளோ கையில் பிடிச்சிக்கிறியா என்ன பண்ணுற?
இல்லை இந்த இதெல்லாம் எனக்கு வந்து போகிறது.
இரு வர்றேன், இரு நல்லா படுத்துக்க, சம்முன்னு படுத்துக்க நீ. இந்தா தூக்கு, அவன் இன்னும் பால் குடிச்சிக்கிருக்கா. இந்தா ஓடியா, நீ வீட்டில் போய் பாலை குடி. 2 காம்பளை குடிச்சிட்டா. குடியா குடியா, இந்தா.
இந்தா ஓடி. ஆ வா.
பார்த்துக்கா, பின்னாடி போ. ஓடு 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 ஓடு. நீ எங்கே வர்ற? நில்லு, உன் பிள்ளை இல்லை வீட்டில் நில்லு. ஏய் ஏய் ஒழுங்கு வர்றா. ஏய் நில்லுன்ற, நீ எங்கே வந்துக்கிருக்க? அவ புள்ள அவ பத்துருக்கா. ஏன் ஆத்தே என்னத்த சொல்ல, போ அவ வீட்டுக்கு போறா போ. அவ நின்றுக்கிட்டா அவ. ஏ ஆத்தே நிம்ப பண்ணுற கூத்து பாத்தியா? ஏய் உன் பிள்ளை இல்லடி பழுன்னு. ஏன் மொட்டை மண்டை பழுன்னு பறா பறா நில்றா. ஏத்தே ஏன் ஆத்தே உன் பிள்ளை வீட்டில் இருக்கடி, நம்ப மாட்டேன். நீ பாட்டு வீட்டுக்கு ஓடி இருக்க. மொதல் இருக்கா இன்னும் மேயலை, போ வீட்டுக்கு போ, பால் வறுக்கணும் போ, தண்ணி வேறு குடிக்கணும், ஓடு வா, ஓடி அங்கிட்டு வா, விட்டுட்டு போயிடாத. பலூன் பய உள்ள வீட்டுக்கு ஓடத்தான் பார்க்குது. முதலாக இருக்கா. வாங்க தண்ணி விட போவோம், டைமாச்சு, வாங்க வாங்க. ஓடியா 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 ஓடு ராசத்தி, ஓடு ராசத்தி. 4:30 ஆச்சுங்க, நீ தண்ணிக்கே விடலை. வா வா, ஓடியா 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 ஓடியா. ஆத்தி எவ்வளோ நேரம் தண்ணி அடைக்குதான் இவன் அவனும். மைக்கிலே ஓடுறா இளந்தாரி புல்லா, வேமா ஓடுறா, ஓட்டம் ஓடு செதறி ஓடுறான் இவன் விலைக்கு. ஓடியா ஓடியா, இந்தா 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 இந்தா. தண்ணியை பார்த்தோன்னே கிடச்சா அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் பயவிலைக்கு. நம்ம ஓடியா ஓடியா ஓடியா, வா வா மாமா ஓடியா. நம்ம நெத்தி போட்டு அந்த போகுதா ஒரு இங்கே போகிறாளா தெரியுதா உங்களுக்கு? தெரியாது, ரொம்ப ஜூம் ஆயிடுச்சு பயவில்லை. என்கிட்ட ஒரு வழியாக அவள் கரெக்டாக போயிட்டான்.
பலூன் தான் அன்றைக்கி சரியாக வீட்டுக்கு போகாம பாதியில் நின்றுக்கிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அப்புறம் வீட்டுக்கு விட்டு போச்சு அம்மா. இனிமேல் தான் மேட்சிலே ஆரம்பிக்கணும். போய் ஓட பக்கம் போகணும். ஓடக்கார மண்ணை எடுத்து ஒரு ரூபா செஞ்சு வச்சேன். அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். சீக்கிரம் வாங்க போகலாமா? மணி 4:30. இங்கே போய் சேர 5:15 ஆயிரும். அதுக்கப்புறம் அரை மணி நேரத்தில் சும்மா புகுந்து கட்டணும் பையன் இல்லைங்க. ஒரு வழியாக ஓட பக்கம் கூட்டுக்கு வந்தாச்சுங்க. கரெக்டாக மணி 5 மணி. 5 மணிக்கு வந்திருக்கான். வாங்கடா இன்னும் போய் இனிமேல் தான் பச்சை பச்சை மேய் ஓடியா ஓடியா பார்த்துறாங்க. ஓட்டத்தை பாரு, இன்னும் ஓடுவாங்க கிட்டு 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 நேராக ஓட்டம் பண்ணிக்க. ஓடியா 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 ஓடியா. என்ன ஸ்லோவாக ஆகிட்டீங்க, சீக்கிரம் வாங்கடா, மேய மேட்சில் ஆரம்பிங்க. நல்லா வசமான கொடியை பிடிச்சிருக்காங்க. வர உள்ளே இறங்கி நல்லா பள்ளமாக இருக்குங்க. நம்ம இறங்க முடியாது, பசங்க தான் இறங்கி ஏறி ஏறி மிதிப்பாங்க. இதுலட்டு ஒன்று அடுத்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் ஊற்றுன பிராயனில் கூட்டம். நான் ஊட பாய்ந்துக்கிட்டே இருந்தேங்க. என்ன நெத்தி போட்டுக்கு இது வரைக்கும் இவ்வளோ ரத்தம் போகுதுன்னு ரொம்ப ரத்தம் போச்சுன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா குட்டி நல்லபடியாக ஈண்டுச்சு. ஃபோர்த் டே ஃபோர்த்து ஹிட்ரு கடைசியாக அடிச்சுருக்கு. ஹேட்ரிக்கு தாண்டி ஃபோர்ட்ரிக்கு ஆயிடுச்சு வருஷம் வருஷம். நான் கூட கொஞ்சம் நெத்தி போட்டு கொஞ்சம் லேட்டாக ஆகும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு ஆட்டுக்குட்டி ஈண்டா அதை பார்த்து எல்லா ஆட்டுக்குட்டியும் அந்த ஈண்ட டயத்துலேருந்து வரிசையாக ஈணுன்னு சொல்கிற மாதிரி வரிசையாக அவார்டு ஈண்டுட்டே இருந்திருக்காளுங்க. ஆனால் எல்லாமே ஒரே டயத்தில் கடாக்கி விழுந்துச்சு. அதனால் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க, பிடிக்காதங்க டிங்கின்னு ஒரு லைக்காக போட்டு விட்ருங்க. இந்த ரெண்டு குட்டிக்காக யாராவது புதுசாக வந்தீங்கன்னா ஓகேவா. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய உள்ள சந்திக்கலாம் நண்பர்களே. எதிர்பார்க்காம சில குட்டிகள் டக்கு டக்குன்னு ஈண்டுக்கு இருக்குது. நான் அடுத்து வந்து கருவாச்சி, கண்ணுமை, சின்ன வளர்ச்சி அவளுக்கெல்லாம் புரட்டாசி மாதம், அது மழை காலத்தில் ஈன்றான்னு நினைக்கிறேன். சரி, எப்படி இருந்தாலும் நல்லபடியாக ஈனட்டும். ஓகே, பார்ப்போமா நெக்ஸ்ட் வீட்டில் வரட்டா. பாய்.